ஞானத்திலே, பரமானத்திலே, உயர் மோனத்திலே, அன்னதானத்திலே, கானத்திலே, அழகான கவிதையிலே சிறந்தது நம் தாய்மொழி தமிழ். நம் தாய்மொழி தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். இந்த உலகம் முழுவதும் தமிழுக்கும் தமிழனுக்கும் மிக பெரும் பெருமையை அன்றிலிருந்து இன்று வரை நம் கையில் கொட்டி நம்மை அழகு பார்க்கும் ஒரு அற இலக்கியம் என்ன? என்னது? திருக்குறள். அந்த ஒற்றை நூல் தமிழ் உலகம் முழுவதும் தமிழர்களினுடைய பெருமையையும் தமிழின் பெருமையையும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அந்த திருக்குறள் என்ற நூலையும் அதனை நமக்கு படைத்தளித்த திருவள்ளுவரையும் நான் இந்த நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். மிக சிறப்பானதொரு நிகழ்ச்சி. திருச்சிராப்பள்ளி மாவட்ட தமிழ்ச்சங்கத்தில் பேசுவதே ஒரு பெருமை வாய்ந்த ஒன்று. அத்தகைய பெருமை இன்று எனக்கு கிடைக்கப்பட்டதில் நான் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். தமிழ்ச்சங்கத்தின் அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் பொறுப்பாளர்கள் அவர்களுக்கும் இனிய வணக்கம், வண நன்றி கலந்த வணக்கங்கள். மேலும் திருச்சி மாவட்டத்தின் இலக்கிய ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பன்முக ஆளுமை கொண்டவர்கள், பல அமைப்புகளை சேர்ந்தவர்கள் என்று பலரும் இங்கு வீற்றிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். இந்த அறையில் திடீரென்று ஒரு பத்து தேனீகள் பறந்து வந்தால் எப்படி இருக்கும்? நமது கவனம் எல்லாம் அங்குதான் இருக்கும் இல்லையா? தேனி எங்க போகுது, எங்க வருது? அது போல நமது அனைவரினுடைய கவனத்தையும் ஒட்டு மொத்தமாக கட்டி போட்டு இலக்கிய தேனி என்ற தலைப்பில் சிறப்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அம்மா அவர்களுக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். ரொம்ப நாள் கழிச்சு பிற மொழியே கலக்காத ஒரு சுத்த தமிழிலான ஒரு உரையை கேட்ட ஒரு மன நிறைவு இருக்கிறதம்மா. உண்மையில் மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். பெண்கள் எனது தலைப்பு, இலக்கியத்தின் கருவாகிய பெண்கள். நமது வாழ்க்கையோட ஒவ்வொரு அங்கத்திலையுமே பெண்தான் நிறைந்திருக்கிறாள் அல்லவா? பெண்தான் நிறைந்திருக்கிறாள் அல்லவா? காலையில எழுந்ததும் எல்லாருக்கும் சுவையாக உணவு படைத்து அனைவரையும் அவர்களவர்களுடைய வேலைக்கு வழி அனுப்புவது யார்? நமது அம்மா அல்லது மனைவி, தங்கை, அக்கா. இப்பொழுது காலம் மாறிவிட்டது. அண்ணன், தம்பி, கணவர்கள் கூட இப்பொழுது சமைக்க துவங்கி விட்டார்கள். ஒரு பெண் இல்லாத வீடு எத்தனை செல்வங்கள் கொட்டி கிடந்தாலும் வெறுமையாகத்தானே இருக்கும். வெறும் வார்த்தைகளாலேயே எழுதப்பட்ட கதைகளுக்கு ஒரு சுவாரஸ்யம் வேண்டும் என்றால் அங்கு ஒரு பெண் கதாபாத்திரம் தேவைப்படுகிறது. உதாரணத்துக்கு நம்மளுடைய பொன்னியின் செல்வனை சொல்லலாம். பொன்னியின் செல்வன் என்ற புனைவு கதை, அது உண்மை அல்ல, புனைவு கதை. ஒரு முப்பது சதவிகிதம் உண்மை, எழுபது சதவிகிதம் புனைவு தான். அந்த வெறும் முப்பது சதவிகித சோழர்களோட வரலாற்றை மட்டுமே எழுதுனா அது இவ்வளவு தூரம் எல்லாராலையும் விரும்பி படிக்கப்பட்டிருக்குமா அப்படின்னு பார்த்தா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அதற்குள் ஒரு கதாபாத்திரத்தை வைத்தார், நந்தினி. நந்தினி என்ற ஒற்றை கற்பனை கதாபாத்திரம் அந்த பொன்னியின் செல்வனை ஆரம்பத்திலிருந்து அதன் இறுதி வரை அப்படியே கடத்தி செல்கிறது அல்லவா? அந்த ஒரு புனைவு இலக்கியம் வெற்றி பெற்றதுக்கு பெரும் காரணமாக இருப்பது அந்த ஒற்றை கதாபாத்திரங்கள் தான். ஏதோ ஒரு திரைப்படமோ இல்லை ஒரு சிறுகதையோ ஒரு நாவலோ வெற்றி அடைய வேண்டும் என்றால் அது கொஞ்சமாவது ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை அப்படியே உரசி செல்ல வேண்டும். இந்த காலம் வரை, இந்த நொடி வரை நமது கைகளில் தவழ்கின்ற அத்துணை இலக்கிய படைப்புகளும் பெண்களை மையமாக கொண்டே எழுதப்படுகிறது. ஒன்று, அந்த பெண் உக்கிரமானவளாக எழுதப்படுகிறார், ஆக்ரோஷமான ஒரு கதாபாத்திரம். இல்லை என்றால் பாவப்பட்டவளாக எழுதப்படுகிறார், இல்லை என்றால் ஒரு ஏமாந்து போனவளாக எழுதப்படுகிறார். ஏதோ ஒரு பெண்ணினுடைய கதாபாத்திரத்தை கொண்டுதான் இந்த உலக இலக்கியமே நகர்ந்து கொண்டிருக்கிறது. இலக்கியத்தை விடுவோம், இந்த உலகம் தோன்றிய ஒரு வரலாறுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா? நம்மளாம் நேர்ல போய் பார்த்தோமா? ஆதாம் ஏவாள் இந்த உலகத்தை முதலில் தோன்றிய மனிதர்கள். ஆனா அந்த சொர்க்க பூமியை விட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு காரணம் யாரா? யார் சொல்லுங்க, யார்? ஏவாள். தெரியுமா உங்களுக்கு அந்த கதை தெரியுமா? ஆதாம் ஏவாள் தான் இந்த உலகத்தில் முதலில் தோன்றிய உயிர் என்றும், அந்த பூமியே ஒரு சொர்க்க பூமி, அதில் இறைவன் சொல்லியிருப்பாரான், ஒரு மரத்தை காண்பித்து இதில் இருக்கின்ற அந்த ஆப்பிளை மட்டும் நீ சாப்பிடாதே என்று சொல்லி இருப்பாராம். ஆனால் அங்கு ஒரு பாம்பு வருமாம். அந்த பாம்பு யாரை போய் மயக்குகிறதாம்? அந்த ஏவாளை மயக்குகிறதாம் ஆசை வார்த்தை காட்டி. அந்த ஏவாளை பார்த்து, நீ அந்த பழத்தை சாப்பிடு. ஏன் கடவுள் சொல்லியிருப்பாருன்னா, நீங்க வந்து இந்த பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பல உண்மைகள் தெரிய வரும், நன்மை தீமை, இந்த உலகத்தோட துன்பங்களுக்குள்ள போயிடுவீங்க, சாப்பிடாதீங்கன்னு சொல்லியிருப்பார். அப்படியெல்லாம் அல்ல, நீ இந்த பழத்தை சாப்பிடு, நீ அந்த கடவுளை விட பெரியவள் ஆகிடுவ அப்படின்ட்டு அந்த ஒரு பாம்பு வந்து ஏவாள் கிட்ட போய் சொல்லுமா. உடனே அந்த ஏவாள் என்ன பண்ணிடுவாளா, சாப்பிடுவாளா.
ஏன் நமக்கெல்லாம் தெரியுமா? இதெல்லாம் போய் நேர்ல பார்த்தோமா? ஏவாள் தான் சாப்பிட்டு, ஏன் ஆதாம் சாப்பிட்டு இருக்க கூடாதா? சரி, அப்படியே ஏவாள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் அங்க இருந்த ஆதாம் ஆதாம் வருகிறானா. வந்ததும் நீ என்ன இப்படி பண்ணிட்ட அப்படின்னு ஆசை, கடவுள் சொன்னதை நீ கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசாம, உனக்கு ஒரு ஒரு கெட்டதோ நல்லதோ நடந்தாலும் அது எனக்கும் நடக்கணும்னு அப்படியே அந்த ஆப்பிள வாங்கி அவனும் கடிச்சு சாப்பிட்டுட்டானாம். உடனே அந்த கடவுள் வருகிறாராம், நான் சொன்ன பேச்சு நீங்க கேட்கல, இந்த சொர்க்கத்தை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொர்க்க பூமியிலிருந்து வெளியே வந்து அந்த ஒரு கட்டாந்தரையில் அவர்கள் விவசாயம் செய்து உழுது அதற்கு பிறகு வந்ததுதான் இந்த உலகம் என்ற ஒரு கதை இருக்கிறது. பாரடைஸ் லாஸ்ட் என்று சொல்வார்கள். பாரடைஸ் லாஸ்ட் என்று சொல்வார்கள், சொர்க்கத்தின் இழப்பு என்று சொல்வார்கள். இதை படிக்கும் போது எனக்கு ஒரு கேள்வி, ஏன் அங்க வந்து ஒரு பெண் கிட்ட போய் ஏன் அதை மயக்கணும்? ஏன் அங்க ஒரு அந்த ஒரு மாற்றம் மாற்றத்தை அங்க கொண்டு வந்ததே யாருதான்? ஏவாள் தான். ஏன் ஏன் என்று பார்த்தால் அதை எழுதிய ஆசிரியர் ஒரு ஆண், ஒரு ஆண் ஆசிரியரால் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் எப்படி ஆணையே போயிட்டு ஏன் அந்த ஆதாம்க்கு ஆதாம் சாப்பிட்ட மாதிரியும் ஏவாள் போயிட்டு அதனை வந்து அப்படிலாம் சாப்பிடாதுன்னு சொல்ற மாதிரியும் எழுதியிருக்கலாம் இல்லையா? அப்படி எழுதி இல்லைன்னா சுவாரஸ்யம் இல்லாம போயிருக்குமோன்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல, பாவம் ஏவாளை பலி கொண்டு விட்டார். அதற்கு பிறகுதான் இந்த உலகத்தில் அவர்கள் தான் நம்ம மூதாதையர்கள், அப்படியே வந்ததுதான் இந்த உலகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கதை இருக்கிறது. இந்த உலக தோற்றத்திலேயே அந்த ஒரு பெண் தான் இருக்கிறார். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இலக்கியத்துல முழுக்க முழுக்க பெண்கள் ரொம்ப ஒரு பாவப்பட்டவங்களாகவே அதிகமா சித்தரிச்சுட்டாங்க. ஐயோ பாவம், சீதையை நினைச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? பாவம் சீதை சொல்லுவோமா இல்லையா? பாவம் சீதை. கண்ணகியை பார்த்தா என்ன சொல்லுவோம்? பாவம் கண்ணகி. திரௌபதியை பார்த்தா என்ன சொல்லுவோம்? பாவம் திரௌபதி. எனக்கு இந்த இலக்கியங்களில் பிடித்த பெண் கதாபாத்திரம் யாருன்னு சொல்ல போனா பத்திரை. பத்திரை குண்டலகேசி கதையினுடைய கதாநாயகி. அந்த கதை படிச்சிருக்கீங்களா? எனக்கு அப்பதான் தோணுச்சு, இந்த ஆசிரியரை நம்ம ஏதாவது ஒரு பண்ணணும், ஏதாவது ஒரு வாழ்த்தி அவருக்குன்னே ஒரு நூல் வந்து ஒண்ணு எழுதணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. தமிழ் இலக்கியங்கள் அப்படின்னா ஆங்கில இலக்கியத்திலும் அப்படிதான். ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடகத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். ஆங்கில நாடகத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். அவரினுடைய பெண்கள், நம்மளுடைய பாரதி ராஜா இருக்கார் இல்லையா, இயக்குனர் பாரதி ராஜா, அவருடைய பெண் கதாபாத்திரங்கள் எப்படி சுவாரஸ்யமா இருக்கும், அந்த மாதிரி ஷேக்ஸ்பியரினுடைய பெண் கதாபாத்திரங்கள் அத்தனை இனிமையா இருக்கும். ஆனா அவருடைய நாடகத்தில் வருகின்ற அனைத்து பெண் கதாபாத்திரங்களையும் அவருடைய நாடகத்தில் இறுதியில் அவர் இல்லாமல் செய்திருப்பார். அவ்வளவுதான், ஒன்று இறந்து போயிருப்பாங்க, இல்ல காணாம ஒரு பெண் கதாபாத்திரத்திற்கு கூட அவர் உயிர் கொடுக்கவில்லை.
பாருங்க. ஆனா எந்த ஒரு ஆண் கதாபாத்திரத்துக்கு எல்லா எல்லாத்துலயுமே அப்படிதான். முப்பத்தி எட்டு நாடகங்கள் அவர் எழுதியிருக்கிறார், எல்லாத்துலயுமே அப்படிதான் இருக்கு. இதுல ரொம்ப ரொம்ப பா இதுல ரொம்ப ரொம்ப பாவப்பட்ட ஒண்ணு அப்படின்னு சொல்ல போனா நம்ம திரௌபதியை சொல்லலாம். திரௌபதியை படிக்கும் பொழுதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய கேள்வி ஒண்ணு வரும். அந்த திரௌபதி அந்த சுயம்பரம் எல்லாம் நடக்கும் இல்லையா, சுயம்பரம் எல்லாம் நடக்கும். சுயம்பரம் நடக்கும் பொழுது ஆஹ் ஒரு அந்த அர்ஜுனனை அவள் மனம் முடிக்கும் பொழுது அப்பொழுதுதான் தெரிகிறது அவளுடைய தாய் எடுத்துக்கொண்ட அந்த ஒரு சபதத்தின் காரணமாக ஐந்து பேரையும் திருமணம் செய்து கொள்கின்ற ஒரு சூழல் வருகிறதாம். அப்பொழுது வியாச முனிவர் இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு திரௌபதி வந்து அழறா, எனக்கு ஏன் ஐந்து கணவர், எனக்கு ஒரு கணவர் மட்டும் வேண்டும், ஒருவரோடு நான் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும்னு புலம்புறா. எந்த ஒரு ஆண் கதாபாத்திரமும் அப்படி இதுவரை புலம்பவில்லையே, புலம்புகிறாள் திரௌபதி. அதுக்கு வியாசர் என்ன சொல்கிறார் தெரியுமா? ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஐந்து பேரும் ஒன்றாகவே இருப்பதில்லை, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மூலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்குள் ஒற்றுமை வரணும் இல்லையா, அவர்கள் எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும். அதனால் நீ ஐந்து பேரையும் திருமணம் செய்து கொள். அதோடு நீ அர்ஜுனனை மட்டும் திருமணம் செய்து கொண்டு சென்று விட்டால் காலப்போக்கில் தனது தம்பியிடம் இருந்தும் பெற்றோரிடம் இருந்தும் என்னை பிரித்து விட்டாய் என்று அர்ஜுனன் உன்னிடம் மிகவும் சண்டை போடுவான். அதனால் ஐந்து பேரையும் நீ வந்து திருமணம் செய்து கொண்டால் ஐந்து பேரும் ஒற்றுமையாக இருப்பார்களே என்று சொன்னதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. ஏன் அந்த ஐந்து பேரையும் ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்றால் அங்கு ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை தான் பலியாக்கப்பட வேண்டுமா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. அதே திரௌபதி அது அப்படியே பழங்காலத்துக்கு போறாங்க. சிவனிடம் பேசுவது போல ஒரு ஆஹ் வசனம் நடக்கிறது. சிவன் கிட்ட வந்து திரௌபதி கேக்குறாங்களாம், சிவனே எனக்கு அருமையான ஒரு கணவர் வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்களாம். அப்படியா, உனக்கு எப்படிப்பட்ட கணவன் வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, கணவன் நல்ல கணவனா இருக்கணும், வலிமையானவனா இருக்கணும், வீரமானவனா இருக்கணும், புத்திசாலியான ஒருத்தரா இருக்கணும், கம்பீர தோற்றம் உடையவரா இருக்கணும், இத்தனை பண்புகளும் இருக்கின்ற கணவர் எனக்கு வேணும்னு கேட்டது ஒரு குத்தமா? ஏன் அந்த ஐந்து பண்புகளும் ஒன்றாக இருக்கின்றவர்களே இல்லையா? இருக்கிறாங்க இல்லையா? அர்ஜுனனுக்கு இப்போ அந்த கதையின் படி பார்த்தா ஐந்து பேருக்கும் அனைத்தும் சமம். அப்ப அர்ஜுனனுக்கு இருக்கின்ற அந்த வில் வித்தையே மற்ற நான்கு பேருக்கும் இல்லை. அங்க ஒரு வேறுபாடு இருக்கு இல்லையா? அப்ப அதே வேறுபாடை வைத்து திரௌபதியும் அர்ஜுனனை மட்டுமே திருமணம் செய்து அங்க ஒரு நீதியை நிலைநாட்டி இருக்கலாம் இல்லையா? இல்லையே.
நீ ஐந்து குணங்கள் இருக்கின்ற கணவன் கேட்டதால் எதற்கு ஐந்து குணங்கள்? இந்த ஐந்து குணங்கள் இருக்கின்ற ஐந்து கணவன்மார்களை உனக்கு நீ கேட்டதால் தான் கிடைத்திருக்கிறார்கள் என்று சிவன் சொன்னதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. ஐந்து குணங்கள் இருக்கணும்னு கேட்டது ஒரு குத்தமா? இப்ப இருக்கிறெல்லாம் இப்ப இருக்கிற பெண்கள் கிட்ட எல்லாம் உனக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும்னு கேட்டா என்ன சொல்வாங்க? நல்லவனா இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்ல வருமானம் இருக்கணும், நல்ல அப்பா அம்மா இருக்கணும். நிறைய கட்டளைகள் வருது இல்லையா? அப்ப ஒரு ஒரு கட்டளைக்கும் ஒரு ஒருத்தவங்க நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க முடியுமா? எத்தனை பெரிய ஒரு மிக ஒரு யோசிக்க கூட முடியாத ஒரு வாழ்க்கையை திரௌபதிக்கு இந்த மகாபாரதத்தில் கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். அந்த மகாபாரதத்தை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அப்படியே நகர்த்தி செல்பவள் திரௌபதி தான். அவள் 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 போட்ட அந்த சபதம் மட்டுமே அந்த போருக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. மகாபாரதத்தை கொஞ்சம் கூட நெளிவு சுழிவு இல்லாமல் நகர்த்தி சென்ற ஒரு பெண் கதாபாத்திரம் திரௌபதி. சரி, திரௌபதி தான் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னொரு நான் தேடுவேங்க, எனக்கு இலக்கியத்துல ரொம்ப ஆர்வம் அதிகம், ரொம்ப நிறைய படிப்பேன் நானு. சரி, ஏதாவது ஒரு கதாபாத்திரத்துல ஒரு பெண் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி எங்கேயாவது இருக்கா அப்படின்னு தேடி பார்க்கும்போது சீதையை பார்த்தேன். சீதையை பார்க்கும்போது திரௌபதி எவ்வளவோ பரவாயில்ல போல அப்படின்னு நான் நினைச்சேன். சீதையனுடைய வாழ்க்கையே திருமணமான நாளில் இருந்து அவள் பிள்ளை பெற்ற நாள் வரை அவளுடைய வாழ்க்கையில் என்றும் வசந்தத்தையே அவள் பார்த்ததில்லை. அதற்கு ஒரு காரணம் சொல்றாங்க, ராவணன் என்கின்ற கொடூரன் அழிய வேண்டும். ஏன் அவன் அழைக்கிறதுக்கு சீதை என்ற பெண்ணினுடைய வாழ்க்கைதான் கிடைத்ததா? ஏன் ராவணன் வந்து வேற ஏதோ தவறு செய்யும் பொழுது ராமனுக்கிட்ட மாட்டி அப்படி ஒரு போர் வர்ற மாதிரி செஞ்சிருக்கலாம் இல்லையா? அனுமனின் பிறப்பு இருபது வருடங்களுக்கு முன்பே நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அது போல அனுமனினுடைய பிறப்பே என்னதான், ராமனுக்கு தொண்டு செய்வதுதான். அப்ப இருபது வருடங்களுக்கு முன்பே ராமனினுடைய பிறப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, ஆஹ் அனுமனினுடைய பிறப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது, லக்குவணன் அனைவருடைய பிறப்பும் உறுதி செய்யப்பட்டது போலவே இருபது இருபது வருடங்களுக்கு முன்பே சீதையினுடைய கடத்தலும் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அரசன் திருந்த வேண்டும் என்றால், ஒரு அரசன் அந்த நாட்டுக்கு நல்ல நல்ல வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை பலியாக்குவது எந்த விதத்தில் நியாயம்? அந்த போரினை, அந்த ராமாயணத்தை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அந்த கதையில் கடத்தி செல்கின்ற அந்த பெண் கதாபாத்திரம் யாராக இருக்கிறார்? யாராக இருக்கிறார்? சீதை. சீதை இல்லை என்றால் அந்த ராமாயணம் இருக்குமா? அந்த ராமாயணம் முழுவதும் ராமனின் புகழ்தான் பாடுவார்கள். யாரை வைத்து பாடுகிறார்கள்? யாரை வைத்து பாடுகிறார்கள்? சீதை என்ற பெண் கதாபாத்திரத்தை வைத்தே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், சீதை இல்லை எனில் ராமாயணம் இல்லை. சரி, அப்படியே சரி சீதை வாழ்க்கைதான் இப்படி போயிடுச்சுன்னு அப்படியே மதுரை பக்கம் போனா மதுரை பக்கம் ஒரு கதாபாத்திரத்தை தேடி போன நீ ஏமா பெரம்பலூர்ல இருந்து மதுரை பக்கம் வர? பெரம்பலூர்லயே அந்த மதுரையை எரித்த கண்ணகி வீற்றிருக்கிறாள். சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவிலாக கோவிலில் வீற்றிருக்கின்ற தெய்வம் மதுரையை எரித்த கண்ணகிதான். ஆமா, மதுரையை எரித்த கண்ணகி அங்கிருந்து ஆக்ரோஷமா நடந்தே வந்தாளாம். இடையில் சமயபுரம் அம்மனை நீங்க பாத்தீங்கன்னா அந்த முகத்தை பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஆக்ரோஷமா இருக்கும், சவப்பா இருக்கும். இடையில் சிறிது காலம் இங்கு தங்கிவிட்டு இறுதியில் தங்கிய காலம் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோவில். அந்த அந்த மலையில் தான் அவள் வாழ்ந்திருக்கிறாள், அங்குதான் இருந்திருக்கிறாள். அவளின் நினைவாகத்தான் ஒரு மன்னன் அந்த கோவிலை கட்டி இருக்கிறார். அந்த சமயபுரத்தில் அவள் அவர் தங்கி இருக்கிறார் என்பதற்கான ஆதாரம் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் சிறுவாச்சூரில் இருப்பது மதுரகாளியம்மன் கோவில் தான். இந்த கண்ணகியும் அந்த சிலப்பதிகாரத்தை எடுத்து செல்கின்ற ஒரே ஒரு கதாபாத்திரம். கண்ணகி இல்லை என்றால் சிலப்பதிகாரம் உண்டா? அதனுடைய சிலப்பதிகாரத்துல என்ன இருக்கு? சிலம்பு. சிலம்பு யார் அணிவது? ஆண்களும் அணிவார்கள், பெண்களும் அணிவார்கள். ஆனால் இந்த கதை முழுக்க முழுக்க கண்ணகியவே மையமாக வைத்து எழுதப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் பாவம் கண்ணகி அப்படின்னு தான் நான் சொல்வேன். இப்ப கூட நிறைய ட்ரெண்ட் ஆச்சு, நிறைய பேர் பேசினாங்க, நான் கண்ணகியாக வாழ்கிறேன். கண்ணகியாகலாம் வாழ முடியுமா? முடியுமா? கண்டிப்பா முடியாதுங்க. கண்ணகி என்ன செய்தாள்? கணவன் செய்த தவற்றை பொறுமையாக பார்த்து கொண்டிருந்தாள். கண்ணாலானும் க கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். நீ எவ்வளவு நேரம் எங்க வேணா இருக்கியா இருந்துக்கோ, நீ எப்ப வீட்டுக்கு வரியா வந்துக்கோ என்று இருந்த அந்த கண்ணகி போல வாழ முடியுமா? இப்பெல்லாம் கண்ணகியால வாழ முடியாது. தப்பு செஞ்சா என்ன பண்ணுவோம்? கேட்போம். நாங்கெல்லாம் வந்து புதுமை கண்ணகிகள். அந்த பழங்கால கண்ணகிலாம் கிடையாது, புதுமை கண்ணகிகள். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு இந்த இல இந்த ஒரு இலக்கியத்துல எனக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்ல போனா, கற்புக்கரசி கண்ணகி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவளுடைய கற்புக்கு பாதகம் ஏற்பட்டது போல எதுவுமே இந்த சிலப்பதிகாரத்தில் இல்லையே. கற்புக்கரசி சீதான் வேணா சொல்லலாம். ஏன்னா ராவணன் சிறைபிடித்து சென்றிருந்தான், அவள் ராமனையே நினைத்து வாழ்ந்திருந்தால் கற்புக்கரசி சீதான் சொல்லியிருக்கலாம். கற்புக்கரசி கண்ணகி அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ கணவர் எந்த தவறு செய்தாலும் அதனை ஏற்றுக்கொண்டு அப்பொழுதும் கணவனை நீ தெய்வமாக தொழுதாய் என்றால் நீ கற்புக்கரசி என்று புகழப்படுவாய் என்று எடுத்துக்கொள்ள முடியுமா? இல்லை கண்ணகிதான் அப்படி சென்று வந்திருந்தால் கோவலனுக்கு கற்புக்கரசன் என்ற பட்டம் கொடுக்கப்பட்டிருக்குமா? எத்தனை எத்தனை கேள்விகள் இந்த இலக்கியங்களில் கொட்டி கிடக்கிறது. கண்ணகி என்ற ஒற்றை கதாபாத்திரத்தை வைத்து அவளையும் பாவமாக வைத்து அந்த மிகச்சிறந்த காப்பியத்தை எழுதி முடித்து ஒரு மிகச்சிறந்த வரலாற்றை நமக்கு சுவாரஸ்யமாக கொடுப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட அந்த ஒரு கதாபாத்திரம் கண்ணகி. கண்ணகி இல்லை என்றால் அந்த சிலப்பதிகாரம் இருக்கிறதா?
இல்லை. எத்தனையோ எத்தனையோ. சரி, நான் வந்து இப்படி எல்லாருமே பாவம் பாவம்னு சொல்லும் பொழுதுதான் குண்டலகேசி கதையை படிச்சேன். அப்பையில இருந்து முடிவு பண்ணிட்டேன், வாழ்ந்தா பத்திரை மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. குண்டலகேசி கதையினுடைய நாயகி பத்திரை. அந்த கதை தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா? ஒண்ணும் இல்ல, பத்திரை ஒரு அரசனின் மகள். அந்த அரசன் வாழ்ந்துகிட்டு இருந்த அந்த நாட்டுல ஒரு கள்வன் வந்திருப்பான். அந்த கள்வனை வந்து கையங்காலமா புடிச்சிருவாங்க, தண்டனை குடிச்சு சிறையில போட்டுருவாங்க. அப்போ அந்த அரசனின் மகள் பத்திரைக்கு அந்த கள்வனின் மீது ஒரு காதல் வந்து விட்டது. உடனே அரசன்கிட்ட போய் சொல்றான், அப்பா அப்பா நான் திருமணம்னு செஞ்சுக்கிட்டா இவரை தான் செஞ்சுக்கணும்னு. உடனே அப்பாவும் சொல்றா, அவன் கள்வன்மா, என்ன ஆனாலும் அவனுடைய அந்த பண்பு என்ன பண்ணாது, போகாது அப்படின்னு சொல்லி. இல்ல, நான் திருமணம் செய்து கொண்டா அவங்கெல்லாம் திருமணம் செய்து கொள்வேன்னு சொல்றதுனால சரி, நம்முடைய மகள் ஆசைப்பட்டுட்டாலே அப்படின்னு திருமணமும் செஞ்சு வச்ச. இந்த வாழ்க்கை நல்லா போகுது. திடீர்னு ஒரு நாள் அவங்களுக்குள்ள சும்மா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த பத்திரை சொல்லி விடுகிறார், என்ன இருந்தாலும் நீ கள்வன் தானே. சும்மா பேசும்போது சொல்லுவோம் இல்லையா, நீ அவன் தானே இவன் தானே சொல்லுவோம், நீ கள்வன் தானே, நீ இப்படிதான் இருப்பேன்னு சொல்லும் பொழுது அந்த திருடனுக்கு ஒரு கோபம் வந்துருச்சு. என்ன நீ கள்வன்னு சொல்லி காமிச்சிட்டல அப்படின்னு மனசுலயே வச்சிருந்துட்டு அவன் சொல்கிறான், நான் உன்னை ஒரு இடத்திற்கு ஒரு மலைக்கு கூட்டி சென்று உன்னை சுத்தி பார்க்க வைக்கணும்னு நான் விரும்புறேன், பல இடங்களை காண்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பொழுது அவள் புரிந்து கொண்டாள், இவன் கள்வன் ஏதோ திட்டமிடுகிறான் என்று. அதற்கும் தயாராகவே சரி வாருங்கள் மன்னா போகலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் போறாங்க. மலைப்பகுதிக்கு போறாங்க. அப்படியே மலைப்பகுதிக்கு போகும் பொழுது சுத்தி பாக்குறாங்க. அப்ப சொல்றான், என்ன நீ கள்வன்னு சொன்னல, இந்த மலையில் இருந்து உன்னை தள்ளி விட்டு உன்னை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிக்கிறான். நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், கெஞ்சிருப்போம், வேணாம் நம்மளாம் இப்ப வேண்டாம் வேணாம் கத்துவோம். அப்பல வேணாம் சுவாமி வேண்டாம், என்னை விட்டுடுங்க, நீங்க தான் என்னுடைய கணவன், நான் என்னன்னாலும் காலில் விழுந்து கதறுவோம். பத்திரை என்ன தெரியுமா சொன்னா, நான் ஆசைப்பட்டு கட்டிய கணவன் நீ, உன் கையால சாகுறது எனக்கு மிக பெரும் வரம், மகிழ்ச்சி, இதை விட எனக்கு வாழ்க்கையில என்ன கிடைக்க போகுது அப்படின்னு நான் சொல்லிட்டு, ஆனா ஒரே ஒரு விண்ணப்பம், உன் கையால சாக போறேன்னு தெரிஞ்சிருச்சு, உன்னை மூன்று முறை சுற்றி நான் வழிபட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இவ்வளவுதானே சுத்திக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் முறை சுத்தி வந்து கும்பிடுகிறாள், இரண்டாவது முறை சுத்தி வந்து கும்பிடுகிறாள், மூன்றாவது முறை சுற்றும் பொழுது அவள் வரவில்லை. பின்னால் இருந்து அப்படியே தள்ளிவிட்டு அந்த மலையில் இருந்து அவனை தள்ளிவிட்டு இவள் உயிர் பிழைத்துக் கொள்கிறாள். சொல்லுங்க, பெண்கள் அதிகம் இல்ல, உண்மைதானே? தன்னை கொல்ல வந்த அந்த கயவனிடமிருந்து அந்த பெண் தப்பித்தாள். சாமர்த்தியசாலி. அந்த சாமர்த்தியம் பெண்களுக்கு வேண்டும், அதனால் பத்திரையாக வாழ வேண்டும் என்று அப்போது முடிவெடுத்துக் கொண்டேன். இந்த குண்டலகேசி என்ற கதை இந்த ஒற்றை பெண்ணை வைத்து நகர்கிறது. தமிழுக்கு இப்படி போனா ஆங்கிலத்துல ஷேக்ஸ்பியர், அவருடைய இறுதி நாடகம் த டெம்பஸ்ட், புயல், பெரும் புயல், அதுதான் அவரோட இறுதி நாடகம்.
அதுல வந்து அது ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான கதை. அவரை இறுதி நாடகம்னு எப்படி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க? இப்ப திருவள்ளுவர் அப்படிங்கிறது ஒரு கற்பனை பெயர், கற்பனை உருவம், எல்லாம் கற்பனை தான். அதே மாதிரி ஷேக்ஸ்பியரோட எல்லா தகவல்களும் அனுமானிக்கப்பட்டது. இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம். இதுதான் அவருடைய இறுதி நாடகம்னு எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அவர் எழுதியிருப்பாரு, என்னுடைய புத்தகத்தை அந்த கடலில் தூக்கி எறிகிறேன், என்னுடைய எழுதுகோலை அந்த வானில் தூக்கி எறிகிறேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு மேல நான் எழுத மாட்டேன் அப்படின்னு அதுல சொல்லியிருப்பாரு. அந்த ஆஹ் டெம்பஸ்ட் அப்படிங்கிற அந்த ஒரு நாடகத்துல சிங்கோரக்ஸ் அப்படின்னு ஒரு கதாபாத்திரத்தை வச்சிருப்பார். சிங்கோரக்ஸ் அப்படிங்கிறது யாரு அப்படின்னா, அவள் ஒரு மந்திரவாதியா, சூனியக்காரி. இந்த நாடகத்தினுடைய பாட்டுடை தலைவன், அந்த தலைவனுமே யாருன்னா ஒரு மந்திரவாதி தான். இந்த நாடகத்தினுடைய தலைவன் ஒரு நாட்டின் அரசன். ஆனா அந்த நாட்டு ஆட்சியில வந்து அவனுக்கு பற்று இருக்காது. அதனால தம்பி வந்து ஏமாத்தி அந்த மன்னரையும் அவங்க மகளையும் ஒரு படகுல வச்சு அனுப்பி விட்டுருவாங்களாம். அவங்க வந்து ஒரு காட்டுல சேருவாங்க. அந்த காட்டில் வாழ்கின்ற ஒரு சூனியக்காரி தான் யாரு? சிங்கோரக்ஸ். அவனுக்கு மந்திரம் தெரியும் இல்லையா? அதனால வந்ததும் அந்த சூனியக்காரி என்ன பண்ணிடுவாங்க, அந்த படத்துல பார்த்து பார்த்திருப்போம் இல்லையா, அப்படியே மந்திரம் எல்லாம் போட்டு அவளை ஒரு குடுவையில அடைச்சி அப்படியே மரத்துல ஆணியால அவளை அடைச்சு வச்சிருப்பாங்களே, அதெல்லாம் இதுல இருக்கு. இதுல இருந்துதான் திரைப்படங்களில் எடுக்கிறார்கள். உடனே மந்திரம் எல்லாம் போட்டு ஒரு ஆணிக்குள்ள அடைச்சு மரத்துல வந்து அடிச்சு வச்சுட்டாங்க. அந்த சிங்கோரெக்ஸ்க்கு ஒரு மகன் உண்டு, காலிபன். அவன் காலிபனும் ஒரு மந்திரவாதி, யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டான். ஆனா அந்த கதாநாயகன் கண்ணுக்கு மட்டும் தெரிவான். இதுல இந்த சிங்கோரெக்ஸ் இருக்காங்க இல்லையா, அவள் மிகவும் பாவப்பட்ட ஒரு பெண். அவள் அரேபிய நாட்டை சேர்ந்தவள். கர்ப்பமாக இருக்கும் பொழுது தனது சொந்த குடும்பத்தாலேயே வஞ்சிக்கப்பட்டு அந்த குடும்பத்தால் துரத்தி அடிக்கப்பட்டு அந்த காட்டிற்கு வந்து சேர்ந்திருப்பாள். இவளை படிக்கும் பொழுது எனக்கு சீதை ஞாபகம் தான் வரும். சீதையும் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது காட்டுக்கு அனுப்பப்பட்டவள் தானே. என்ன இவளுக்கு உதவிகள் கிடைத்தது, சிங்கோரக்ஸ்க்கு கிடைக்கவில்லை. காட்டிற்கு வந்தவள் எங்க போறதுன்னு தெரியல, அவளுக்கு சொந்தம் இல்ல, பந்தம் இல்ல, சாப்பிட எதுவும் இல்ல. அந்த காடை பாதுகாத்தவள் சிங்கோரக்ஸ். அந்த காடு வளமாக இருந்ததுக்கு காரணம் சிங்கோரக்ஸ். அங்க இருக்கின்ற அந்த பழங்களை எல்லாம் சாப்பிட்டு தானே பிள்ளையை பெற்றெடுத்து அந்த காட்டில் வளமாக வாழ்ந்தவளை வந்தவன் என்ன பண்ணிட்டான், அடிச்சுட்டான் ஆணில. அந்த காளிபன் சொல்லும், அந்த நாயகன், நாயகன் பேர் வந்து பிராஸ்பரோ சொல்லும், இது ஏன் நாடு. அதாவது பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக பேசின நிறைய பேரை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா ஆங்கிலேயருக்கு எதிராகவே ஒரு ஆங்கில எழுத்தாளர் எழுதி இருக்கிறார் என்றால் அது ஷேக்ஸ்பியர் தான். காலிபன் மூலமா சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, இது ஏன் காடு, நம்ம சொல்றோம் இல்லையா, இது ஏன் நாடு, ஏன் மொழி தமிழ் மொழி, என்ன நீ என்ன சொல்றது, அதுபடி இதுபடி நீ என்ன சொல்றது, எங்களுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு, கலாச்சாரம் இருக்குன்னு பேசுறோம்ல. அந்த மாதிரி காலிபன் சொல்லியிருப்பாரு, இது ஏன் காடு, இது எங்க வீடு, நீ வந்து எங்களை அடிமையாக்குற, நான் நினைச்சா உன்னை என்ன வேணா செய்ய முடியும், என் அம்மாவின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நான் இருக்கிறேன், எனக்கு நீ சுதந்திரம் கொடுப்ப அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தினால நான் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த என்னதான் அந்த சிங்காரக்ஸ் ஒரு சூனியக்காரியாக சொல்லி இருந்தாலும் அவளும் ஒரு தாய் தானே, அவளும் ஒரு மந்திரவாதி தான், அதுல இருந்து வெளியே வர முடியும் அவளால. சரி, இவர்களும் வாழ்ந்து விட்டு போகட்டும் என்று அந்த கதையில் சிறிது நேரமே வந்தாலும் அந்த கதையை முழுமையாக நகர்த்தி கொண்டு செல்கின்ற ஒரு பெண் கதாபாத்திரமாக அந்த சிங்கோரெக்ஸ் இருக்கிறார். பாருங்க, ஆங்கில இலக்கியத்திலும் அப்படிதான் இருக்கிறது. அப்படியே நைஜீரியா இலக்கியத்திற்கு போனாலும், அமெரிக்கன் இலக்கியத்திற்கு போனாலும், ஆஸ்திரேலிய லிட்ரேச்சருக்கு போனாலும் நூறு சதவிகிதத்தில் தொண்ணூறு சதவிகிதங்கள் பெண்களை மையமாக வைக்கப்பட்டே எழுத கதைகளாகவும் நாவல்களாகவும் தான் மட்டுமே இருக்கிறது. ஷேக்ஸ்பியர் உருவாக்கிய பெண் கதாபாத்திரங்களிலேயே எல்லா பெண் கதாபாத்திரங்களையும் அவர் கொன்றுவார் இல்லையா? ஒரே ஒரு பெண் கதாபாத்திரத்துக்கு மட்டும் உயிர் கொடுத்திருப்பார். யாரு அப்படின்னு சொல்ல போனா போர்ஷியா. இந்த கதையை நீங்க எல்லாரும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். The Merchant of Venice, Merchant of Venice, Venice நகரத்தின் வியாபாரி. அதுல இறுதியில நேரம் குறைவா ரொம்ப நிறைய எடுத்துட்டு வந்தேன், நேரம் குறைவுல ரொம்ப சுருக்கமா சொல்லிடுறேன். இந்த போர்ஷியா ஒரு நீதிமன்றத்திற்கு சென்று தனது வழக்கை எடுத்துரைப்பார். ஆனா அவ போறதுக்கும் எந்த வேடத்துலதான் போடுற போறா, ஒரு ஆண்மகனுடைய வேடத்தில் போகிறார். அங்கு கூட ஒரு ஆண் செய்கின்ற செயலை கூட ஒரு பெண் செய்தாலும் அங்கும் அங்கு ஆண் வேடம் தான் அவளுக்கு திரிக்கப்படுகிறது. ஏன் அங்க ஒரு ஆண் கதாபாத்திரத்துக்கே அதை கொடுத்திருக்கலாம் இல்லையா? கொடுத்திருக்கலாம் இல்லையா? ஆனா அந்த ஆண் கதாபாத்திரத்துக்கு தேவையான குணங்களும் பெண்களிடம் உண்டு என்று சொல்லி மிக சிறப்பாக அந்த போர்ஷியா கதாபாத்திரத்தை அவர் எழுதியிருப்பார். உண்மைதான். எத்தனை எத்தனை இந்த இலக்கியங்களை எல்லாம் எடுத்து எடுத்து பார்த்தோம் என்றால் பெண்களினுடைய சிரிப்பு, பெண்களினுடைய மகிழ்ச்சி, பெண்களினுடைய கண்ணீர், பெண்களினுடைய ஏக்கம், பெண்களினுடைய கேள்விகள், பெண்களினுடைய ஏக்கங்கள், பெண்களினுடைய எதிர்பார்ப்புகள் மட்டுமே நிறைந்திருக்கிறது என்பது எத்தனை எத்தனை உண்மை. உண்மைதானே? கண்ணகி விழித்திருந்தால் கோவலனை சுட்டிருப்பாள். கண்ணகி விழிக்கவில்லை. கண்ணகி விழித்திருந்தால் கோவலனை சுட்டிருப்பாள். மாதவி மயங்காதிருந்திருந்தால் மணிமேகலையை மாய்த்திருப்பாள். குந்தி அவள் நினைத்திருந்தால் கர்ணனையே கலைத்திருப்பாள். குந்தி அவள் நினைத்திருந்தால் கர்ணனையே கலைத்திருப்பாள். சீதை அவள் கொதித்தெழுந்திருந்தால் ராமனையே எரித்திருப்பாள். நீ என்ன என்ன எரிக்கிறது, நான் உன்னை எரிக்கிறேன், எனக்கு இதெல்லாம் நிறைய கேள்விகள் வரும். ராமனையே எதிர்த்திருப்பாள். சந்திரமதி வெகுண்டிருந்தால் அரிச்சந்திரனை புதைத்திருப்பாள். அரிச்சந்திரன் கதை அதுல புதைத்திருப்பாள். ஆண் வார்த்த இலக்கியங்கள் ஆணாதிக்க வெளிப்பாடுகளே, ஆண் வார்த்த காப்பியங்கள் பெண்ணுக்கிழைத்த கொடுமைகளே என்று ஒருவர் எழுதிய கவிதையை படிக்கும் பொழுது என் மனம் உண்மைதானோ என்று சொன்னாலும் பெண்கள் சுதந்திரம், பெண்கள் சுதந்திரம் என்று பேசுகிறோம். பெண்கள் சுதந்திரம் என்பது பெண்ணுக்கான உரிமையை மீட்டெடுப்பது தானே தவிர ஒரு காலம் அது ஆணுக்கு எதிரான ஒரு போராட்டம் இல்லை என்பதை நாம் நமது மாணவ கண்மணிகளிடம் ஒவ்வொரு முறையும் இதை சொல்லியே ஆக வேண்டும். ஏன் ஆண் எழுத்தாளர்கள் நினைச்சிருந்தா வெறும் ஆண்களையே பெருமையா பேசியிருக்கலாம் இல்லையா? ஆனா இந்த வலியை கொடுப்பதன் மூலம் அவள் உறுதியானவள் என்று சொல்கிறார். அந்த ஒரு புலம்பலை கொடுப்பதன் மூலம் அவள் நம்பிக்கையானவள் என்று சொல்கிறார் அவர். அந்த ஒரு ஏக்கத்தை கொடுப்பதன் மூலம் அவள் மிக தைரியசாலி என்று குறிப்பிடுகிறார். ஆக இப்படியெல்லாம் பெண்கள் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அதன் மூலம் இந்த இலக்கியங்களில் அவர்கள் உயர்ந்தவர்களாகவே சித்தரிக்கப்படுகிறார்கள். அந்த உயர்ந்த குணங்களே பெண்களாகிய நம் அனைவரிடமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி இலக்கியங்களை படிப்போம். இலக்கியங்கள் சொல்லும் பெண்களின் அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் போராட்ட குணத்தையும் அந்த தேடலையும் சாமர்த்தியத்தையும் நம் வாழ்க்கையில் கடைபிடித்து நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வோம் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.